DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். மன்மோகன் சிங் பன்முகை தன்மை கொண்ட ஒரு ஆளுமை. ரிசர்வ் வங்கி கவர்னரா இருந்திருக்காரு, பினான்ஸ் மினிஸ்டரா செயல்பட்டிருக்காரு. இந்த நவீன இந்தியாவோட பொருளாதார சிற்பி என்று அழைக்கப்பட்டவர். பல்வேறு உயரிய சாதனைகளையும் உயரிய விருதுகளையும் வாங்கினவர். இந்தியாவுக்கு எல்லா தலைவர்களும் சொல்ற மாதிரி மன்மோகன் சிங்கோட இழப்பு என்பது ஒரு பேரிழப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவிற்கு அவர் பொருளாதார ரீதியாக ஏற்படுத்தின தாக்கம் வந்து எல்லாத்துக்கும் அவரோட இழப்பு வந்து பாதிப்பை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். அவரோட இழப்பு குறித்தும் அவர் செய்த சாதனைகள் குறித்தும் நம்மிடையே இன்னைக்கு பேசுறதுக்கு இணைஞ்சிருக்காரு இந்திய தொழில் முனைவோர் கூட்டமைப்பின் தலைவர் திரு K.E. Raghunathan அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு சோகமான நாளுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவிற்கு மன்மோகன் சிங் ஏற்படுத்திய சீர்திருத்தங்கள் என்பது கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். அவர் 91ல ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது எல்பிஜியை அவர் இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்தார். அதன் மூலியமா இந்திய பொருளாதாரமே இன்னும் ஒரு லெவலுக்கு போச்சு. அது மட்டும் இல்லாமல் 2008ஆம் ஆண்டு உலகமே ஸ்தம்பிச்சு போன நிலையில இந்தியாவை அந்த அளவிற்கு பாதிப்பு இல்லாமல் மீட்டெடுத்ததுல மன்மோகன் சிங்கோட பங்கு ரொம்ப முக்கியமான பங்குன்னு நம்ம பார்க்குறோம். இந்த டைம்ல அவரோட இழப்பு, ஏன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம பொருளாதார ரீதியாக பேசும்போதே அவர் பல்வேறு சாதனைகளை பண்ணியிருக்கார். பிரதமராகிறதுக்கு முன்னாடியே பொருளாதார தொடர்பாக பல்வேறு சாதனைகள் மூலியமா நமக்கு அறிய வர்றார் அவர். இந்த டைம்ல இவரோட இழப்பு வந்து உங்களுக்கு பர்சனலா எப்படி ஒரு இழப்பா பார்க்குறோம், இந்தியாவுக்கு எப்படி இந்த இழப்பை பார்க்கலாம் சார்?
மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அனைத்து இந்தியர்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விதத்திலே அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு தனது பங்களிப்பை கொடுத்துள்ளார். 93 வயது வரை வாழ்ந்தவர், ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர், ஒரு எளிய மனிதனாக இருந்து மெத்த படித்து பொருளாதாரத்திலே ஒரு வல்லுநராக உருமாறி economic adviser to the prime மினிஸ்டராக இருந்தவர், deputy chairman of the planning கமிஷனாக இருந்து 5 ஆண்டு திட்டங்களை வகுத்தவர், RBI கவர்னராக இருந்தவர். எந்த நேரத்திலும் மக்களுடைய எலெக்ஷன் ப்ராசஸ்ல வின் பண்ணாமல் ராஜ்யசபா எம்பியாகவே பிறரால் மதிக்கப்பட்டு ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அடுத்ததாக 10 ஆண்டுகள் பாரத பிரதமராக இருந்த திரு மன்மோகன் சிங் அவர்கள் நமது அனைவரது வாழ்க்கையிலும் ஒரு பெரிய பாடத்தை புகுத்தியுள்ளார். ஒருவர் எந்த அளவு உயர்ந்தாலும் அவருக்கு நிச்சயம் தேவை அவரது நாணயம். நாணயம் என்று நாம் சொல்லுவது வார்த்தையில் கட்டுப்பாடு, பொது வாழ்க்கையில் நேர்மை, கடைபிடிக்கும் தூய்மை, சந்திப்பவர்களிடம் காட்டும் எளிமை, மற்றவர்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்கு உண்டான ஆளுமை, இதனை சார்ந்த ஒரு மனிதராகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது திரு மன்மோகன் சிங் அவர்கள். அவரது இழப்பு கடந்த சில ஆண்டுகளாகவே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நிகழ்வு தான். 93 வயது என்பது முதுமையை எட்டியவர். அதிகமாக கஷ்டப்படாமல் மறைவு எய்தியது ஓரளவுக்கு நிம்மதியை கொடுக்கிறது நமக்கு. பொருளாதாரத்தை பற்றி பேசும் பொழுது அப்படி என்ன அவர் சாதித்து விட்டார் அப்படின்றது ஒரு இயல்பாக எழக்கூடிய ஒரு கேள்வி. ஒரு பாலிட்டிஷியனாக பார்க்கும் பொழுது ஒரு அரசியல்வாதி, அரசியல் தலைவர் அப்படின்றவருடைய மெயின் குவாலிபிகேஷன் என்னவாக இருக்கும் என்றால், பொதுமக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து அவர்கள் மனதிலே இடம் பிடிப்பவர்களாக இருப்பார்கள். இப்ப மதிய உணவு திட்டம் அப்படின்றது ஒண்ணு, யார் ஞாபகத்திற்கு வருவார்கள்? கல்வி, ஏழைகளுக்கு கல்வி என்பது யார் ஞாபகத்திற்கு வருவார்கள்? இத மாதிரி ஒவ்வொரு வாழ்வாதாரத்திலும் எளிய மக்கள், ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் வாழ்வு உயர அவர்களது மனதிலும் தோன்றும் உதயங்கள் நமக்கு ரொம்ப பெரிய பாடமாக இருக்கும். பொதுவாக பியூரோகிராட் என்று சொல்லப்படும் வேலை செய்பவர்கள், பொருளாதார மேதைகள், படித்தவர்கள், இவரை போன்றவர்கள் நாடு பொருளாதாரத்தில் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். ஒரு பைனான்சியல் டிசிஷன் வந்து டிசிப்ளின் இருக்கணும், சென்டிமெண்டல் டிசிஷன் எடுக்கக்கூடாது, பாப்புலர் டிசிஷன் எடுக்கக்கூடாது, ப்ரொஃபஷனல் டிசிஷன் எடுக்கணும் அப்படின்றத மட்டும்தான் வலியுறுத்தி இருப்பாங்க. திரு மன்மோகன் சிங் அவர்கள் இந்த இரண்டு தரப்பட்ட ஆளுமைகளையும் உள்ளடக்கியவர். அவரது பொருளாதார அறிவு ஒரு பேலன்சிங் ஆக்டை கொடுத்தது என்று சொன்னால், அவரது கைதேர்ந்த தலைவரின் பண்பு பாமர மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் அவர்களது படும் கஷ்டத்திலிருந்து உயர்த்துவதற்கும் முடிவு செய்தது. 100 நாள் வேலை திட்டம் என்பது அவர் அளித்த பங்களிப்பு. ஒரு common man should know அரசிலே என்ன நடக்கிறது என்று தெரிவதற்காக, டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும் என்பதற்காக பொது உரிமை சட்டத்தை இயற்றியவர். விவசாயிகளுக்கு மினிமம் கேரண்டீடு சேல்ஸ் பிரைஸ் இருக்கணும் என்று உருவாக்கியவர். கல்வி அறிவு நிச்சயம் கிடைக்க வேண்டும் என்ற திட்டத்தை உருவாக்கியவர். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அவர் தாராயமயமாக்கலை கொண்டு வந்தார். அவரது பங்களிப்பு இந்தியாவிலே கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ளது. இந்த காலகட்டத்திலே கிளின்டன் முதல் இன்றைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரை அனைவருமே அவரிடம் அவரை தேடி சென்று பாசத்தோடு, அன்போடு, மரியாதையோடு அவரது கருத்துக்களை உள்வாங்கி அதை செயல்படுத்தி தான் செய்வது சரியா இல்லையா என்று அவரை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மதிப்பை அவர் பெற்றுள்ளார். அவர் என்றுமே யாருடைய வாழ்நாளிலுமே ஒரு தூய்மையானவர் என்று தான் அறியப்பட்டார். அவர் சார்ந்த கட்சியினுடைய தலைமைக்கு விசுவாசமாக இருந்தவர். ஒரு லீடர்ஷிப் பண்பு உள்ளவர்கள் மற்றவர்களுக்கு ஓரளவுக்கு தன் செயல்களை மட்டுமில்லாமல் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். எடுத்தோம் கவித்தோம் என்று முடிவுகளை எடுக்க முடியாது. அனைவருக்கும் சாதகமான பொதுவான முடிவை எடுத்து ஒரு கேப்டன் ஆஃப் the ship போலத்தான் நடத்தி செல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே ஒரு கூட்டாட்சியை 10 ஆண்டுகள் வெற்றிகரமாக நடத்திய ஒரு பிரதமரை இந்தியா சந்தித்தது.
நீங்க வந்து இவ்வளோ விஷயங்கள் பட்டியலிட்டீங்க இல்லையா, இதுலயே அவரோட சாதனைகள், பல்வேறு சாதனைகள் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த சட்டங்கள் இயற்றினதிலிருந்து அவரோட லீடர்ஷிப் குவாலிட்டி வரைக்கும் எந்த அளவிற்கு அவர் இந்த பொருளாதார மேதையை வழங்கினார் அப்படின்ற ஒரு இது புரிஞ்சுக்க முடியுது. இதுல எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, நீங்க வந்து ஒரு நீண்ட நெடிய பொருளாதார அனுபவம் கொண்டவர். நீங்க பல பிரதமர்களை பார்த்திருப்பீங்க உங்களோட அனுபவத்துல. அந்த பல பிரதமர்களை கம்பேர் பண்ணும்போது எந்த இடத்துல மன்மோகன் சிங் வந்து உங்களுக்கு மாறுபட்டு தெரிந்தார் சார்? ஏதோ ஒரு காரணம் சொல்ல முடியும்?
பொதுவாக ஒரு மீட்டிங் வித் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட்டுக்கு முன்னாடி நடக்கும். அப்போ வந்து எல்லா அசோசியேஷனை கூப்பிடுவாங்க, எக்கானமிஸ்ட கூப்பிடுவாங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்கன்னுவாங்க. ஒரு சம்பிரதாயமாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. அவங்கவுங்க அவங்க கருத்து சொல்லும் பொழுது அதை லிஸ்ட் அவுட் பண்ணிப்பாங்க, எழுத்துப்பூர்வமா கொடுன்னுவாங்க. ஒரு டீம் அதை ஆராயும், எக்கனாமிக் அட்வைசர் அதை படிச்சு பார்ப்பாங்க, அதுல என்ன தேவைன்றதை ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு சொல்லுவாங்க. ஒரு டீம் ஒர்க்காகத்தான் அது நடைபெறும்.
ஆனால் மன்மோகன் சிங் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பொழுது இந்த மாதிரி கருத்து கேட்பு கூட்டத்திலே முழுமையான ஒரு பங்களிப்பை எங்களால உணர முடிந்தது. இப்போ ஒரு ஃபிக்கி மாதிரி நிறுவனம் அல்லது சிஏ மாதிரியான ஒரு அசோசியேஷன்ல நாடு இதை நோக்கி செல்ல வேண்டும், நாடு இதை நோக்கி பயணப்பட வேண்டும், அல்லது இந்த கொள்கை தாராளமயமாக்கப்பட வேண்டும், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த செக்டர்ல ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்லாம் வந்து சில கேள்விகள் எழுப்பப்படும் பொழுது அதிகாரிகள் பதில் சொல்வது வேறு, நிதியமைச்சர் அதை உள்வாங்கி அதை ஏன் செயல்படுத்தக்கூடாது என்பதை பற்றி அவர்களுக்கு விளக்கம் அளிப்பார். நீங்க கேட்கிறது உங்கள் மனதிலே நியாயமாக இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய நிதி அமைச்சராக என்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை ஏற்றுக்கொண்டால் உள்நாட்டு வணிகர்கள் பாதிக்கப்படுவார்கள், உள்நாட்டிலே வியாபாரம் செய்பவர்கள் அழிந்து விடுவார்கள், வெளிநாட்டினர்கள் இங்கு வந்து இந்த மார்க்கெட்டை உபயோகப்படுத்தி இங்கு லாபத்தை சம்பாதித்து மறுபடியும் வெளிநாட்டிற்கு கொண்டு போய் விடுவார்கள், இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த கூட்டத்திலேயே தெளிவாக தனது உரையை முடிக்கும் பொழுது எங்களை மாதிரி அசோசியேஷன், நான் வந்து அகில இந்திய உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தேசிய தலைவராக இருந்தேன், ஆல் இந்தியா மேனுஃபேக்சரர்ஸ் ஆர்கனைசேஷனாக இருந்தேன், சேர்மனாக இருந்தேன். எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கூடயும் பட்ஜெட்டுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல பங்கு பெற்றவன். அட்லீஸ்ட் ஒரு 5 ஃபைனான்ஸ் மினிஸ்டருடைய பட்ஜெட்ஸ்ல நான் வந்து பங்கு பெற்றேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். அப்போ மன்மோகன் சிங்குடைய ஸ்டைல் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டைலா இருக்கும், ஒரு பொலிட்டீஷியன் ஸ்டைலா இருக்காது. அவரது எண்ணம், அவரது வார்த்தை, அவரது மனதில் இருக்கும் எண்ணங்கள் ஒரே பாதையில் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சிலரை பார்த்திருப்போம், அழகு பேசுவது ஒன்றாக இருக்கும், அதே நேரத்தில் மனதிலே யோசிப்பது வேறையாக இருக்கும், மனதிலே இருப்பது வேறையாக இருக்கும். பாராட்டுவது போல் இருக்கும், ஆனால் குழி பறித்துக் கொண்டிருப்பார்கள். இத மாதிரியான சில நேரங்கள் இவரிடம் இருந்ததே இல்லை. மனிதர் மிக குறைவாக பேசக்கூடியவர், செயலிலே காட்டக்கூடியவர். நான் இதை செய்து விடுவேன் அதை செய்து விடுவேன் என்று வெறுமன தம்பட்டம் அடிப்பவர் இல்லை, செய்து காட்டுபவர். எந்த பெருமையும் தன்னுடையது என்று ஏற்றுக்கொண்டவர் அல்ல.
அவர் எவ்வளவோ சாதித்திருந்தாலும், எவ்வளவோ கட்டமைப்புகளை உருவாக்கி இருந்தாலும், தான் தான் போய் அனைத்தையும் தொடங்கி வைக்க வேண்டும், அனைத்தையும் தான் தன் பெயரிலே இயங்க வேண்டும், அல்லது தன் பெயரிலே அது முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் 2-3 ஃபங்க்ஷனை அட்டன் பண்றதோ அல்லது நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய உரையாற்றுவதோ, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று திடீர் திடீர் என்று முடிவுகளை மாற்றுவதோ, புதிய புதிய திட்டங்களை வகுப்பதோ கிடையாது. ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, ஒரு தெளிவான நீரோடையை போன்ற ஒரு அரசு இயங்குவ சாதனைகள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நன்கு படித்தவர் நிறைகுடம் தழும்பாது அப்படின்றத போல ஒரு மீட்டிங் அவரிடம் இருந்து வெளியில வரும் பொழுது ஒரு திருப்தியான ஒரு மீட்டிங்கா இருக்கும். இப்பெல்லாம் எங்களை கூப்பிடும் பொழுது இந்த மாதிரி மீட்டிங் கூப்பிடும்போது போய் என்ன பிரயோஜனம், இதுக்காக டெல்லி போகணுமான்னு யோசிக்கக்கூடிய நிலைமையில இருக்கும். ஏன்னா நாம் கேட்பது ஒன்று, கிடைப்பது ஒன்றாக இருக்கிறது. நமது வார்த்தைகளுக்கும் நடைமுறை திட்டங்களுக்கும் கேப் இருக்கிறத பார்க்கிறோம். பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்னும் செயலாக்கம் செய்வதிலே முழுமையடையாமல் இருப்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் கண்கூடாக நீங்களோ நானோ உணரும் திட்டங்கள். அதாவது ஒரு திட்டத்தை அறிவித்த பிறகு அதை மாற்றி அமைப்பதோ அல்லது திருத்தி அமைப்பதோ அல்லது திரும்பி வாங்கிக் கொள்வதோ இவை எதுவுமே அவரது காலகட்டத்திலே இருந்தது. திரு மன்மோகன் சிங் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அவரது கொள்கை முடிவுகள் ஒரு லாங் டேர்ம் விஷனாக இருக்கும். ஒரு பட்ஜெட் போடுறது இந்த ஒரு ஆண்டு பட்ஜெட்டோட நிக்கிறது இல்லை. அது ஒரு 5 ஆண்டு கால திட்டத்தை அந்த ஒரு ஆண்டிலே என்ன செய்ய போகிறோம், பாக்கி இருக்கிற 4 ஆண்டுகள் என்ன செய்ய போகிறோம், முடிவில் எதை நோக்கி இந்த நாடு பயணப்பட்டிருக்கும் அப்படின்றதோடு நிறுத்தியிருப்பார். எளிய மக்களுக்கும் புரிதல் மிகுந்ததாக இருக்கும். அதாவது அவரது காலகட்டத்திலே தான் நாம் மிகப்பெரிய பங்கு சந்தை சரிவை பார்த்த ஒரு காலகட்டம், குளோபல் மெல்டவுனை பார்த்த காலகட்டம், பல்நாடு தேக்க நிலையை சந்தித்த ஒரு காலகட்டம், ஜிடிபியில் குறைந்த ஒரு காலகட்டம். ஆனால் அந்த 2004இலிருந்து 2014 வரை உள்ள அவரது பிரதம மந்திரியாக இருந்த காலங்கள் ஒரு பொற்காலமாகத்தான் இந்தியாவிலே பார்க்கப்பட்டது. எந்த ஒரு விகிதாச்சாரத்தின் படியும் இந்தியா முன்னேறி இருப்பதை காண முடிந்தது. அது வறுமை ஒழிப்பிலிருந்து 100 நாள் வேலை திட்டம், கிராம வேலை வாய்ப்பு திட்டம், employment exchange creation, data base creation, revolution in IT industry, revolution in mobile phone manufacturing, foreign company வந்து இந்தியாவிலே காலூன்றி இங்கு தொழில் தொடங்கும் வாய்ப்புகளை பெற்றது. மிக அதிக அளவு வெளிநாட்டு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்த்தது. ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உள்ள வித்தியாசங்கள் குறைக்கப்பட்டது. இத மாதிரி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அவரது காலகட்டத்திலே அவரது வாய்ப்புகளை எண்ணி அவருக்கு கீழே பணியாற்றிய நிதி அமைச்சர் தான் மாண்புமிகு பி. சிதம்பரம் அவர்கள். இத மாதிரி ஒரு 3 ஆளுமைகள் இருந்த ஒரே சமகால காலகட்டம். அப்துல் கலாம் ஒரு புறம், மன்மோகன் சிங் ஒரு புறம், பி. சிதம்பரம் ஒரு புறம். இந்த 3 ஆளுமைகளும் இந்தியாவிலே ஒரு தலை நிமிர்வதற்கு உண்டான வாய்ப்புகளை ஈட்டி தந்தன. தான் இன்று நாம் எதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம்? கடந்த 3 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட ஒரு கோவிட் சிச்சுவேஷன் வந்து அதல பாதாளத்திலே ஜிடிபி விழுந்த பொழுதும் மீண்டு இன்றும் இந்தியா ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அகில உலக அளவிலே 3வது இடத்திலே ஜிடிபியில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. வேகமாக வளரும் நாடு, வேகமாக முன்னேறி கொண்டிருக்கும் நாடு என்று எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்தியுள்ளது உலக அளவிலே. மிக அதிக அளவிலே ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈட்டியுள்ள ஒரு நாடு. தொழில் முதலீடிலே மிக அதிக அளவிலே ஈட்டி இருக்கிறோம். புத்தொழிலிலே கிட்டத்தட்ட 120 ஸ்டார்ட் அப் என்டர்பிரைசஸ் பில்லியனர் கிளப்ல சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த துறையில் எடுத்துக்கொண்டாலும் இந்தியா இன்றைக்கு மிளிர்கிறது, ஒளிர்கிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் மன்மோகன் சிங் அவர்கள் போட்ட விதைத்தானே. கடந்த சில ஆண்டுகளிலே அவரது பேச்சுகள் வெளி உலகத்துடன் தொடர்பு என்பது அதிகமாக குறைந்து விட்டது. அது வயதின் மூப்பின் காரணமாக. இருந்தாலும் ஒரு வார்த்தை பேசினாலும் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் அனைவராலுமே உணரப்பட்டுத்தானே பேசினார். இந்த ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்ட பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இது ஒரு டிரகோனியன் லா அப்படின்னு பார்லிமெண்ட்ல அவர் சொன்ன வார்த்தைகள் அவை. அதை இன்று கிட்டத்தட்ட 7.5 ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 850 ரிவிஷனை ஜிஎஸ்டி சந்தித்த பொழுது அந்த ஜிஎஸ்டியினுடைய வழிமுறையினால் ஒரு 35% சிறு குறு தொழில்கள் அழிந்த பொழுது அவரது வார்த்தையின் நிதர்சனத்தை இப்பொழுது நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அல்லவா?
கட்சி சார்ந்து, பாலிடிக்ஸ் சார்ந்து, இதையெல்லாம் தவிர்த்து விட்டு கூட ஒரு அற்புதமான மனிதரை இழந்துவிட்ட நிலையிலே இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது என்று அவருக்கு மரியாதைய, அவரது திறமைக்கு சல்யூட் அடிக்க வேண்டிய ஒரு காலத்தை பார்க்கிறோம். Thank you doctor manmohan Singh for your contribution to our growth. இதைத்தானே சொல்ல முடிகிறது.
சார், நீங்கள் வந்து நீங்கள் ஒவ்வொன்றா லிஸ்ட் போட்டே போறீங்க இல்லையா? இப்போ ஒரு பக்கம் வந்து மன்மோகன் சிங் மீது விமர்சனங்கள் இருந்தது. எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அவங்களோட ஆட்சியில் பல்வேறு ஊழல்கள் நடந்ததாகவும் விமர்சனம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பார்த்தாலும் இன்னொரு பக்கம் வந்து மன்மோகன் சிங் எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாரும் இன்க்ளூசிவாக ஒரு குரோத்தில் தான் கொண்டு போனார். அதாவது எல்லாருமே உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சியை தான் ஒரு கொண்டு போனதாக பேசுகிறோம் இல்லையா நம்ம. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பார்க்கும்போது தமிழகத்திற்கு தனிப்பட்ட முறையில் மன்மோகன் சிங் என்னென்னலாம் திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு சார்? அது பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ இல்லாமல் அறிவிச்சிருக்காரு மன்மோகன் சிங் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கலாம். நம்மளுக்கு தெரியாத சில முக்கியமான திட்டங்கள் தமிழகத்திற்கு அறிவிச்சிருக்காரு அப்படின்னா என்னென்ன திட்டங்கள் சொல்லலாம் சார்?
சில திட்டங்கள் அவரது காலகட்டத்திலே இருந்ததை இன்னும் முழுமையாக துரிதப்படுத்தி இருப்பதை பார்க்க முடிகிறது. இன்று தமிழகம் தலை நிமிர்ந்து தொழில் புரட்சியிலே வளம் கண்டு கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் கட்டமைப்பு பெருக்கம் தானே. அந்த கட்டமைப்பு, அதாவது போர்ட், சீபோர்ட், ஏர்போர்ட் அல்லது ரோட் செக்டர் அல்லது பிரிட்ஜஸ், இத மாதிரி கட்டமைப்பிலே தமிழகத்திற்கு மிக அதிக அளவு முதலீடுகள் மத்திய அரசிலிருந்து வந்தது அவரது காலகட்டத்திலே தான். அந்த 10 ஆண்டுகளுமே கூட்டணி ஆட்சிகள். அந்த கூட்டணி ஆட்சியிலே தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் மிக சக்தி வாய்ந்த பொறுப்பிலே இருந்ததை பார்த்தோம். அப்போ அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் நிறைய தமிழகத்திற்கு ஒரு பலனை கொடுத்தது. நாட்டை வேறுபடுத்தி பார்க்கவில்லை. இந்த மாநிலம் நான் சார்ந்துள்ள கட்சி ஆளும் மாநிலம், அப்ப அதுக்கு நிறைய பண்ணுவோம். இந்த மாநிலம் நாம் நமது கட்சி சார்பில்லாத மாநிலம், அதற்கு குறைவாக பண்ணுவோம் அப்படின்ற பாகுபாடு இல்லாமல் திட்டங்கள் அனைத்து இந்தியருக்கும் சென்றடையக்கூடிய வகையிலே, பலன் பெறக்கூடிய வகையிலே அவரால் கட்டமைப்பு செய்யப்பட்டது. அதுதான் அவருடைய ஒரு பிரதம மந்திரியினுடைய முக்கியமான அலுவல். என்ன? மானிட்டரிங் தானே. மானிட்டரிங், மாடிபிகேஷன் when required, ஏதாவது பிரச்சனைகள் வரும் பொழுது அதை சீர்கொண்டு அதை மாற்றி அமைப்பது, அதுதானே அவருடையது. அவர் ஒரு சைலண்டான பர்ஃபார்மர்.
தாம் தூம் என்று ஒரு பெரிய நிகழ்ச்சிகளை நடத்தி தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளாத ஒரு மனிதர். தான் செய்த செயல்கள் மற்றவர்களுக்கும் எல்லாரும் சேர்ந்து செய்த செயலாக கொண்டு போனார். இதை மாதிரியான ஒரு மனிதர் தான் அபூர்வம் என்று சொன்னேன்.
சார், நீங்க சொன்னது போல பார்த்தீங்கன்னா இறுதி வரைக்குமே வந்து சாஃப்ட் அண்ட் சைலண்ட் பிரைம் மினிஸ்டராக இருந்தார் இறுதி வரைக்கும். ஆனால் அவரோட எடுத்த நடவடிக்கைகளில் வந்து பார்த்தீங்கன்னா போல்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருந்தார். பாலிடிக்ஸ் ஆகட்டும், எக்கனாமி வைஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ரொம்ப போல்டாக இருந்து தான் எல்லா நடவடிக்கைகளையும் பண்ணார். இப்போ உங்களோட அனுபவத்தில், உங்களோட பார்வையில் மன்மோகன் சிங்கோட அவர் பல்வேறு சாதனைகள் பண்ணியிருக்கிறதா சொன்னீங்க இல்லையா, எந்த ஒரு சாதனை வந்து உங்களுக்கு நெருக்கமாக இருக்குது சார்?
என் மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒரு சாதனையாக நான் சொல்வதென்றால் அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். ஒரு பாமர மக்கள், வாய்ப்பில்லாத மக்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு வருடத்திலே 100 நாட்களாவது ஒரு குறைவான சம்பளம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டம், மிக அருமையான ஒரு யோசனையில் உதித்த ஒரு திட்டம். அதை அதற்கு பிறகு வந்த அரசும் மாற்றி அமைக்கவில்லை. இன்ஃபேக்ட் அதுக்கு வந்து இன்னும் அலோகேஷனை தான் அதிகப்படுத்தினார். திட்டம் மாற்றி அமைக்கப்படவில்லை, அந்த திட்டம் பின்பற்றப்பட்டது. ஏனால் அதனது உண்மையான பலனை உணர முடிந்தது. ஒரு ஐடி ரெவல்யூஷன்ற பேர்ல ஆதார் சிஸ்டத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆதார் கார்டு அல்லது ஒவ்வொரு இந்தியனையும் வரைமுறைக்குள் கொண்டு வருவது என்று, ஒரு இன்ஃபார்மல் செக்டர்ல இருந்து ஃபார்மல் செக்டராக கொண்டு வருவது என்பது. அதற்கு முதல் சுழி போட்டவர் இவர்தானே, இவரது காலகட்டம் தானே. இவரது காலகட்டத்திலே தானே BSNL மூலமாக 1 ரூபாய்க்கு தொலைபேசி கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. இவரது காலகட்டத்திலே தானே மொபைல் போன் மேனுபேக்சரிங் இந்தியாவிலே துவங்கப்பட்டது. இவரது காலகட்டத்தில் தானே பலதரப்பட்ட பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் வளர்ந்தது, வளர்ச்சி பெற்றது. இவரது காலகட்டத்தில் தானே வேலை வாய்ப்புகள் அதிகமாக உயர்த்தப்பட்டது. இவரது காலகட்டத்தில் தானே விலைவாசி வீக்கம் கட்டுக்குள் இருந்தது. இவரது காலத்தில் தானே ரூபாய்க்கு மதிப்பு சரியாமல் ஓரளவுக்கு நேர்மையாக அதே இடத்திலே நின்று கொண்டது அதிக நாட்கள். இவரது காலகட்டத்தில் தானே பெட்ரோல் டீசலினுடைய விலை கட்டுக்கடங்காமல் போகாமல் கட்டுக்குள் இருந்தது. இவரது காலகட்டத்தில் தானே படித்த இளைஞர்களுக்கு கல்வி கடன் பெறப்பட்டது. இவரது காலகட்டத்தில் தானே ஒவ்வொரு மாநிலமும் லிட்ரஸியில அதிகமான ஒரு பர்சன்டேஜை அச்சீவ் செய்தது.
இவரது காலகட்டத்தில் தானே தொழில் வளர்ச்சி விரிவுபடுத்தப்பட்டது. இவரது காலகட்டத்தில் தானே முன்பெல்லாம் பக்கத்தில் இருக்கும் அண்டை நாடான சிங்கப்பூருக்கும் துபாய்க்கும் சென்று வாங்கி வந்தவர்கள், மின் சாதன பெட்டிகளை வாங்கி வந்தவர்கள், அது டிவி டெலிவிஷனா இருக்கலாம், அல்லது டிவிடி பிளேயராக இருக்கலாம், அல்லது டேப் ரெக்கார்டராக இருக்கலாம், அல்லது மொபைல் போனாக இருக்கலாம், அத்தனை பிராண்டும் இன்று இந்தியாவிலேயே கிடைக்கும் வாய்ப்பு எதனால் வரும்? முந்தி இந்தியாவிலே தொடங்கப்பட்ட தொழிற்சாலைகளாக வெறும் அம்பாசிடரும் ஃபியட்டும் இருந்த ஒரு காலகட்டத்திலிருந்து இன்று உலக நாட்டிலே தயாரிக்கப்படும் அனைத்து வாகனங்களும் இந்தியாவிலேயே தயாரிக்கக்கூடிய வாய்ப்பு யாரால் பெறப்பட்டது? என்ன வளம் இல்லை இந்த நாட்டினிலே, ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டினிலே என்ற சொற்களுக்கு மன்மோகன் சிங் வடிவு கொடுத்தாரா இல்லையா? இதுதானே அவரது சாதனை. இவரது சாதனை உணரப்பட்டதே தவிர பேசப்பட்டது. இவரது சாதனை ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் போல நடத்தப்பட்டதல்ல. இவரது சாதனை மக்களுக்கு நேரிடையாக சென்றடைந்து பலனை அனுபவித்ததை கண்கூடாக பார்க்க முடிந்த காலகட்டங்கள். இவரின் பேர் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் யாருமே இதுவரை அவர் பேர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டையோ அல்லது ஒரு தனது ஃபேமிலி மெம்பருக்கு அவர் இந்த இதை செய்து கொடுத்தார் அல்லது தவறாக பயன்படுத்தினார் என்ற ஒரு சொல்லாவது அவரை நோக்கி வருமா? அப்பழுக்கற்ற ஒரு வாழ்வை வாழ்ந்த ஒரு தூய மனிதர் அல்லவா? இதுதான் நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம்.
நீங்கள் சொன்னது போல நிச்சயமா மன்மோகன் சிங்கோட இழப்பு வந்து இந்தியாவுக்கு ஒரு பேரிழப்பு தான். அதை யாராலும் ஈடு செய்ய முடியாது. ஆனால் அவர் கொண்டு வந்த பொருளாதார பாதையில் நிச்சயமா இந்தியா பயணிக்க வேண்டும் அப்படின்ற தேவை எழுந்திருக்கு. உங்களோட நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.